இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியாக வீட்டில் வாங்கக்கூடிய பால்லேருந்து பாலாடை சேகரித்து இதில் பட்டர் தயார் பண்ணி மதுரை ஸ்டைலில் சூப்பரான பட்டர் பன் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பட்டர் பன் ஒன்று சாப்பிட்டாலே போதுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. இப்போ ஃபஸ்ட்டு பால்லேருந்து எப்படி பாலாடை தயார் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்காக நான் வந்து பால் எடுத்திருக்கேன். இந்த பால் நல்லா இப்படி பொங்கி வரும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே திறந்து வச்சுருங்க. பாலை திறந்து வைக்கும்போது இந்த மாதிரி மேலே நல்லா ஆடை படிய ஆரம்பிச்சிருங்க. இந்த ஆடையை அப்படியே நீங்கள் எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேகரித்து வச்சுக்கோங்க. இதை வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் இந்த மாதிரி பாலாடையை நீங்கள் சேகரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி சேகரித்து எடுக்கக்கூடிய பாலாடை எல்லாமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு பாலாடை எல்லாமே கெட்டு போயிடும். அதனால ஃப்ரீசரில் வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இருபது நாள் பாலாடையை இந்த மாதிரி சேகரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இருபது நாளைக்கு அப்புறம் இந்த பாலாடை எல்லாமே எடுத்து வெளியில் ஒரு மணி நேரம் நான் வச்சுட்டேங்க. ஒரு மணி நேரத்தில் கூலிங் போனதுக்கப்புறம் இந்த பாலாடை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சுன்னு. இதுக்கப்புறமா நீங்கள் இதில் தயிர் சேர்த்துட்டு அப்படியே ஒரு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுருங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திங்கன்னா போதுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் சேர்ற மாதிரி நல்லா ஒரு டைம் கலந்து கொடுத்துருங்க. இந்த பாலாடை ஒரு மணி நேரம்னாலும் நல்லா புளிச்சு வரணுங்க. இப்படி புளிச்சு வரும்போது தான் உங்களுக்கு பட்டர் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு மணி நேரம் இந்த பாலாடையெல்லாம் நல்லா புளிச்சதுக்கு அப்புறமா எப்படி பட்டர் தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலேயே அன்றாடம் வாங்கக்கூடிய பசும்பால்ல இருந்து இந்த மாதிரி பாலாடை எடுத்து நீங்கள் பட்டர் தயார் பண்ணி பாருங்க. கலப்படமே இல்லாத பட்டரா நம்ம வீட்டிலேயே ரொம்ப சூப்பராக தயார் பண்ணலாங்க. இப்போ ஒரு மணி நேரத்தில் இந்த பாலாடை எல்லாமே புளிச்சிருச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் நான் பாதி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரே நேரத்தில் நீங்கள் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி பாதியை சேர்த்துக்கிட்டு இப்போ இந்த மிக்சி ஜார் எந்த அளவுக்கு பத்துதோ அந்த அளவுக்கு நான் பாதி அளவுக்கு மட்டும் இந்த பாலாடையை சேர்த்துக்கிறேன். ஒரே நேரமாக சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு பாலாடை வெளியில் தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதனால எப்போதுமே மிக்சி ஜாரில் பாதி அளவுக்கு மட்டும் பாலாடை சேர்த்துட்டு அரை கிளாஸ் அளவுக்கு ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஐஸ் கியூப் இருந்தால் அதை கூட சேர்த்துட்டு இதை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. பாலாடை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது நீங்கள் அப்பப்போ மிக்சியை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி அரைச்சிக்கோங்க. ஒரே நேரமாக சுற்ற விட்டிங்கன்னா சீக்கிரமாகவே மிக்சி வந்து ஹீட் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பட்ரு அரைப்பட்டு தனியாக திரண்டு வந்துருச்சுன்னு. இந்த மாதிரி நீங்கள் ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைக்கும் போது தாங்க உங்களுக்கு பட்ரு இந்த மாதிரி நல்லா திரண்டு வரும். இப்போ இந்த மாதிரி திரண்டு வந்திருக்க பட்ரு எல்லாமே உருண்டையாக திரட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஐஸ் வாட்டர் வச்சுட்டு இப்படி எடுக்கக்கூடிய பட்ரு எல்லாமே அந்த ஐஸ் வாட்டரில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் கையிலையும் ஒட்டாமல் வரும். இப்போ ஐஸ் வாட்டர் சேர்த்ததுனால பாருங்கள் இந்த பட்ரு எதுவுமே கையில் ஒட்டாத அளவுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ நான் எடுக்கக்கூடிய எல்லா பட்டருமே இந்த மாதிரி ஐஸ் வாட்டரில் சேர்த்துட்டேங்க. இதுக்கப்புறமா இந்த மீதம் இருக்க மோர் வந்து இதை பயன்படுத்த வேண்டாம். இதை வந்து வீட்டில் செடி வளர்த்திங்கன்னா அதுக்கு உரமாக கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மாட்டுக்கு கூட சேர்த்துக்கோங்க.
இந்த மோரை நம்ம வீட்டில் மோர் குழம்பா கூட பயன்படுத்தலாங்க. ஆனால் இருபது நாள் பாலாடைன்றனால உங்களுக்கு பாலோட வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதனால இதை நீங்கள் செடிக்கு உரமாக சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக செடி வளரும். இப்போ ஐஸ் வாட்டரில் சேர்த்துருக்க இந்த பட்டர் எல்லாமே ஒரு டைம் இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணியே எந்த அளவுக்கு நல்லா வெள்ளை கலரில் மாறிடுச்சுன்னு. இந்த மாதிரி நீங்கள் பட்டர் எல்லாமே கழுவி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் மதுரை ஸ்டைலில் பட்டர் பன் செய்கிறதுக்காக இந்த மாதிரி நான் பன்னு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே வெள்ளை சர்க்கரையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பட்டர் எல்லாமே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் சேர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ பட்டரும் சூப்பராகவே தயாராகிடுச்சு, பன்னும் ரெடியாயிருக்கு. இதுக்கப்புறமா நம்ம Madurai Style Butter Bun எப்படி சூப்பராக தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வீட்டில் இந்த மாதிரி பட்டர் தயார் பண்ண நேரம் இல்லைன்னா நீங்கள் கடையில் கிடைக்கக்கூடிய பட்டர் கூட வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த மாதிரி பன் எடுத்துக்கோங்க. இந்த பன்னு இந்த மாதிரி நடுவில் கத்தி வச்சு இப்படி முழுவதும் கட் பண்ணாமல் இந்த மாதிரி அரைப்பகுதியை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முழுவதும் கட் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறமா நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க பட்டர்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பன்னில் ஒரு பகுதி ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பட்டர் எடுத்ததுனால அது கொஞ்சம் நல்லாவே கெட்டியாக இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி பட்டர் பன் செய்கிறதுக்கு முன்னால் பட்டரை ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த பட்டர் பன்னில் சேர்த்துட்டேன். இதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரையும் தூவி விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணை நல்லா அமுக்கி விட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மீதம் இருக்க எல்லா பண்ணுமே கட் பண்ணிவிட்டு அதில் பட்டரை அப்ளை பண்ணிவிட்டு அது கூட வெள்ளை சர்க்கரை தூவி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லா பண்ணுமே நீங்கள் தயார் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பட்டர் பன் போட்டு எடுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த பட்டர் பன்னில் ரெண்டு ஸ்பூனு தான் பட்டர் சேர்க்கணும்லாம் கணக்கு கிடையாதுங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பட்டர் சேர்த்துக்கரலாம். இப்போ எல்லா பண்ணுலையுமே நான் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு சர்க்கரை சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கப்புறமா தோசைக்கல்லில் போட்டு இந்த பட்டர் பண்ணு எப்படி சுட்டு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பட்டர் பன் சுட்டு எடுக்கிறதுக்காக ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு தயார் பண்ணி வச்சுருக்க பட்டர் பன்னிலேருந்து ஒரு பன்னை எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா கீழ்ப்பகுதியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இந்த பட்டர் பன் நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிற வரைக்குமே ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டே போட்டு எடுத்துக்கோங்க. அதிகமான தீயில வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பன்னு கருகி போயிடும். இப்போ பட்டர் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா உருகி வந்துருச்சு பாருங்க. இதுக்கப்புறமா தோசை கரண்டி வச்சுட்டு இந்த பண்ணை அப்படியே நல்லா திருப்பி விட்டுருங்க. அப்பப்போ உடனே உடனே நீங்கள் இந்த பண்ணை திருப்பி விட்டுருங்க. ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா இந்த பண்ணு வந்து கருகி போக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி அடுத்த பகுதியில் திருப்பி விட்டுட்டு தோசை கரண்டி வச்சு இந்த பண்ணை நல்லா இப்படி அழுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் தோசை கரண்டி வச்சு பன்னு மேலே இப்படி அமுக்கி விடும்போது பன்னுக்குள்ளே சேர்த்துருக்க பட்டரு நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். அதுக்குள்ளே சேர்த்துருக்க வெள்ளை சர்க்கரையுமே நல்லா மெல்ட் ஆகி பன்னு சாப்பிடல ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தயார் பண்ணுற பட்டர் பண்ணை ஒரு ஈரமில்லாத டப்பாவில் போட்டு மூணு நாள் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சுருந்து சாப்பிட்லாங்க, கெட்டே போகாது. காலை நேரத்தில் ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கெல்லாம் சாப்பிட பிடிக்கலைன்னா இந்த மாதிரி நீங்கள் பட்டர் பன் செஞ்சு வச்சுட்டு இதிலிருந்து ஒரு பன் எடுத்து கொடுங்க. இதை சாப்பிட்டாங்கனாலே போதுங்க.
அந்த நாள் முழுவதுமே நல்லா சுறுசுறுப்பாக ரொம்பவே சூப்பராக இருப்பாங்க. இப்போ மீதம் இருக்க எல்லா பட்டர் பன்னுமே இந்த மாதிரி நீங்கள் சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பட்டர் பண்ணை அப்படியே சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பட்டர் பண்ணை நீங்கள் இப்படியே கூட சாப்பிட்லாங்க. ஆனால் கடைகளில் வாங்குற மாதிரி நம்மளுக்கு பட்டர் பன் வேணும்னா இதுக்கு மேலே இப்படி வெள்ளை சர்க்கரையை லேசாக தூவி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அப்படியே கடையில் வாங்கக்கூடிய பட்டர் பண்ணு மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பட்டர் இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய பட்டரை பயன்படுத்தி இந்த மாதிரி ரொம்பவே சூப்பரான பட்டர் பன் தயார் பண்ணி பாருங்கள். அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் பட்டர் பன் சாப்பிடணும்னா நீங்கள் கடைக்கெல்லாம் போக வேணாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் வீட்டில் தயார் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு பன் எடுத்து கையில் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பட்டர் பண்ணை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight channel subscribe பண்ணுங்கள்.